Hi friends, welcome to Sanjana Samayal. Sanjana Samayal இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முட்டை பரோட்டா. முட்டை பரோட்டா வீட்டிலேயே எப்படி செய்யலாம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். நம்ம கடையில் வாங்கினோம்னா ஒரு ஆள் தான் சாப்பிட முடியும். அப்புறம் 80 ரூபா 90 ரூபா சொல்லுவாங்க. அதே வீட்டில் செஞ்சோம்னா 3 பேர் 4 பேர் சாப்பிடலாம். பிள்ளைய திடீர்னு கேட்பாங்க. அதனால தான் திடீர் பரோட்டா வச்சு சில்லி பரோட்டா கடையில் ரெடிமேட் பரோட்டா விற்கிது. அதை வாங்கி நம்ம வந்து முட்டை பரோட்டா செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் ரெடிமேட் சில்லி பரோட்டா. இந்த பாருங்கள், இப்படி இருக்கும். இதை வந்து தண்ணி நல்லா காய வைக்கணும். காய வச்சு அதில் ஒரு 10 நிமிஷம் போடணும். தண்ணி காயவும் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் வந்து கொதிக்க விட்டுறணும். வேக விட்டு இதை வடிகட்டி வச்சுக்கிறணும். வாங்க வீட்டிலேயே சிம்பிளாக நம்ம பிள்ளைகளுக்கு முட்டை பரோட்டா செஞ்சு கொடுத்துடலாம்.
எப்போ இருக்குன்னு தெரியல.
இப்போ பரோட்டா வெந்துருச்சு.
பார்த்தது
இதை வடிகட்டியில் வடிகட்டிக்கிடுவோம்.
பதிஞ்சிட்டோம்.
வடைச்சட்டி அடுப்பில் வச்சுக்கிடுவோம். இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, அப்புறம் கொத்தமல்லி. பரோட்டா வேக வச்சு தண்ணியை நல்லா வடிகட்டி வச்சாச்சு. எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ வெங்காயம் ரொம்பவும் ஈஸியானது. இப்போ வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம். கொஞ்சம் வெங்காயம் வந்து ரொம்ப மொறு மொறுலாம் வர வேணாம், ஆஃப் குக்கு பண்ணால் போதும். கருவேப்பிலையும் போட்டுக்குவோம்.
நம்மளுக்கு சஜன் மாமா சொன்ன மாதிரி.
தக்காளி போட்டுக்குவோம்.
இப்போ அந்த புரோட்டாவை போட்டுக்குவோம்.
ஸ்பேனர் போடு சோடு.
இப்போ சில்லி பவுட்ரு போட்டுக்கிறோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். தேவையான அளவு காரத்துக்கு. கொஞ்சம் பெப்பர் பொடி போட்டுக்கிறோம்.
இங்கே சோடு சாரி.
கொஞ்சம் கரம் மசாலா. இப்போது முட்டை உடச்சி வச்சுக்கோ, அதை ஊற்றிக்கணும். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். இந்த பெப்பர் பொடி போட்டு நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிடுவோம். முட்டை பரோட்டா. கொத்தமல்லி போட்டுக்கிறோம்.
சரி, போட்டுருவா.
போட்டோம் போட்டோம்.
அவசியத்துக்கு வாங்க சொல்கிறேன்.
முட்டை பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். நல்லா காரசாரமான பெப்பர் கொஞ்சம் போட்டோம்னா முடிஞ்சு போச்சு. பெப்பர் முன்னாடியே போட்டிருக்கோம். முட்டை பரோட்டா ரெடி. வாங்க சாப்பிடலாம்.
முட்டை பரோட்டா ரெடி ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிடலாம். கடையில் வாங்கினா ஒரு ஆள் தான் சாப்பிட முடியும். 80 ரூபா 100 ரூபா சொல்லுவாங்க. இதுவே நம்ம ஒரு பாக்கெட் வாங்கி நம்ம வீட்டில் செஞ்சோம்னா 3 பேர் தாராளமாக சாப்பிடலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சஞ்சனா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.